Hello viewer, chinna marumagal new promo ரொம்பவே கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தாமரை கிட்டீங்க பார், என் புருஷன்கிட்ட தப்பாக நடந்துக்கணும்னு இந்த நீ தான், அது இல்லாத வந்து கண்டிப்பாக தப்பாகவே நடந்திருக்காது அந்த இடத்துல அப்படின்னு தமிழ் செல்வி வந்து தாமரை கிட்ட சவால் விடுறாங்க. என்ன உன் புருஷன் நல்லவர் உத்தமரன்னு சொல்றியா? இவ்வளோ பேர் சொல்கிறோம் அதெல்லாம் புரியலையே உனக்குன்றாங்க. ஏன்னா நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும் சரியா, என்னுடைய சேது மாமா எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியுன்றாங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய சேது மாமா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க நல்ல ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருப்பாங்க. நீ தான் தேவையில்லாத அவங்க மேலே இப்படி ஒரு பழியை போட்டு அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கான்றாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக என் சேது மாமா எந்த ஒரு தப்பு பண்ணேன்னு சொல்லி நிரூபித்து அதுக்கப்புறம் உனக்கான சரியான தண்டனையை வாங்கி கொடுக்குறேன்ட்டு தாமரை கிட்ட தமிழ் செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பயன்படுத்துறியா இல்லை மிரட்டிட்டு இருக்கியா? அப்படியா பயப்படுறியா? அப்போ பயப்படுறதெல்லாம் பார்த்தா தப்பு பண்ணவங்க தான் பயப்படுவாங்கன்றாங்க. இங்கே பாரு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல வரலன்றாங்க. என்னை பயன்படுத்தி பார்க்குறியான்னு கேட்க வந்தேன்றாங்க. நீ என்ன வேணும்னாலும் நினச்சிக்கோ, ஆனால் என்ன இன்னும் 2 நாட்களில் கண்டிப்பாக என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணிட்டு நிரூபிக்கிறேன்டி, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்ட்டு சவால் விட்டு போகிறாங்க. இப்போ தமிழ் செல்வி சொல்லிட்டு போனதை கேட்ட உடனே தாமரை ரொம்பவே பயந்து போகிறாங்க. என்ன நடக்கும்ன்ற மாதிரி பயத்திலே இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.